Hello friends, இன்றைக்கி பரோட்டா சால்னா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த ஸ்பைசஸ்லாம் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வறுபட்டுறாமல் லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. அதில் கசகசா மட்டும் தெறிக்கும். ஸோ நீங்கள் ஃபைனலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு மூடி போட்டு லைட்டாக மேலே கை வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து வறுத்துட்டு இது கூடவே ஒரு 4 பீஸ் அளவுக்கு தேங்காவும் சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. ஹாட் வாட்டரில் சோயா சங்க்ஸ் போட்டுட்டு ஊற விட்டுட்டு நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே பேனில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே நான் இப்போ பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நீட்டாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு உங்கள் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ப்ளைனாக வேணும்னா ப்ளைனாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்கே கொஞ்சம் வெஜ்ஜஸ்லாம் யூஸ் பண்ணுறேன். கேரட்டு, நெக்ஸ்ட்டு சோயா சங்க்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இது கூடவே கேரட்டை நல்லா வதக்கி விட்டுட்டு தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் ஜார்லேயே தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் கலந்து ஊற்றிக்கோங்க. இப்போது உங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்காக இன்னும் கூட தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால், ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக கெட்டியாகிட்டே வரும். ஸோ கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படின்றதுனால நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நுரைச்சி வரும்போதே சோயா சங்க்ஸ் நான் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடுறேன்.
இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு பியூரி சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு சைடு சப்பாத்தியும் போட்டு எடுத்துகிட்ருக்கோம். நான் இங்கே சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். Because healthy கூட. பரோட்டாவை விட சப்பாத்தி பூரி எல்லாம் கூட சாப்பிடலாம். அதனால் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சப்பாத்தி கூட சர்வ் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பரோட்டா சால்னாவோட பிரியருக்கெலாம் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய். ஃபைனலாக ஒரு டிப்பு, இதில் நான் புதினா சேர்க்கவே இல்லை. நீங்கள் புதினா சேர்த்துக்கோங்க, இன்னும் ஃப்ளேவரபுளாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.